Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Thalapathy Vijay அரசியல் கட்சி தொடங்கி அடுத்த வருஷம் வர இருக்கிற சட்டசபை தேர்தலை முன்னிட்டு விறுவிறுப்பாக செயல்பட்டு வந்துட்டுருக்காரு. தமிழக வெற்றி கழகம் ஒன்றும் திமுகவோ அதிமுகவோ கிடையாது. கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளோட என்றைக்குமே நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாது. அதில் சமரசம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்னு thalapathy vijay உறுதியாக சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் நடிகை மற்றும் ஆந்திர மாநில முன்னாள் அமைச்சர் roja thalapathy vijay மற்றும் ஜனசேனா கட்சி தலைவரும் ஆந்திரா டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் மற்றும் நடிகருமான pawan kalyan பற்றி பேசியிருக்காங்க. டிராமா ஆர்டிஸ்ட் pawan kalyan மற்றும் பொய்யான பேச்சை பேசி முதலமைச்சராக இருக்கிற இவிஎம் பாபு ஆந்திராவில் இவி மிஷினை ஹேக் பண்ணி தான் இவங்க வின் பண்ணியிருக்காங்க. திடீர்னு pawan kalyan நான் தமிழ்நாட்டில் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீர்னு பவன் கல்யாணுக்கு பக்தராக மாறிட்டாரா? பவன் கல்யாணுக்கு பைத்தியம் முத்தி போயிருச்சு. pawan kalyan டைம் பாஸ் பண்ணிட்டு வராரு. சீரியஸான அரசியல்வாதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எம்ஜிஆர், என்டிஆர், ஜெயலலிதா உள்ளிட்டோர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா படங்களில் நடிக்கிறதை நிறுத்திட்டாங்க. நடிகர் vijay எம்ஜிஆர், ஜெயலலிதா, என்டிஆர் மாதிரி செயல்படணும். மக்கள் உங்களை அந்த அளவுக்கு நம்பும்போது நீங்கள் மக்களுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி சண்டை போடணும், பாதியிலேயே விட்டுட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு நடிகை roja pawan kalyan மற்றும் thalapathy vijay பற்றி கம்பேர் பண்ணி பேசியிருக்காங்க.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ணிட்டு ஷூட்டிங் பிஸில இருக்காங்க pawan kalyan. இப்போ திடீர்னு தமிழ்நாட்டுல வந்து நான் இங்கே பிறந்தேன், இங்கே வளர்ந்தேன், அவரு நம்ம என்னோட பக்தர், இவரோட பக்தர் சாமியா. இன்னைக்கு தமிழ்நாடு வந்தாரு, நாளைக்கு கர்நாடகா போவாரு. அவருக்கு வந்து டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாரு. vijay சாருக்கு நான் சொல்றது, ஒரு எம்ஜிஆர் மாதிரி, ஒரு ஜெயலலிதா மாதிரி, ஒரு என்டிஆர் மாதிரி ஜனங்க நம்மளை நம்பும் போது, நம்ம பின்னால வரும்போது அவங்களுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் நம்ம ஃபைட் பண்ணோம். திடீர்னு நடுவில் போகக்கூடாது, அவங்கள ரோட்ல விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.